வெல்லும் ஜனநாயகம் மாநாடு 26/1/2024 அன்று திருச்சி சிறுகனூரில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கட்சி தலைவர் என்கிற முறையில் என்னால் முன்மொழியப்படும் இந்த தீர்மானங்களை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றி தர வேண்டுமென வேண்டுகோள் விடுக்கிறேன். ஈழத் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை நடத்தப்பட்டு 15 ஆண்டுகள் ஆன பின்பும் இதுவரை இலங்கையின் அரசியல் சாசனம் உறுதி செய்துள்ள உரிமைகளை கூட தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசு, சிங்கள அரசு வழங்கவில்லை. தமது பாதுகாப்புக்கு சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்த ஒரு அரசியல் தீர்வே தேவை என ஈழத் தமிழ் மக்கள் கோருகின்றனர். அதை கவனத்தில் கொண்டு ஈழத் தமிழர்களுக்கு சமமான உரிமைகள் அனைத்தும் கிடைத்திட இந்திய அரசு தன்னாலான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பெரும்பான்மைவாத அரசியலை புறக்கணிப்போம். முழுதாக கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை திறந்து அரசியல் ஆதாயம் தேடும் பாஜக அரசின் நடவடிக்கையை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. பாபர் மசூதி இடிப்பு வழக்கின் தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் அயோத்தியில் மசூதி ஒன்றை கட்டுவதற்காக நிலம் ஒதுக்கியதோடு அந்த இடத்தில் மசூதி கட்டுவதற்காக அறக்கட்டளை ஒன்றையும் உருவாக்கச் செய்தது. ராமர் கோயில் திறப்பு விழா நடந்துள்ள நிலையில் மசூதிக்கான கட்டுமான பணி துவங்கப்படவே இல்லை. உச்சநீதிமன்ற ஆணையின்படி மசூதிக்கான கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமென இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பெரும்பான்மைவாத உணர்வுகளை தூண்டி இந்தியாவில் வாழும் கோடிக்கணக்கான மத சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்கியுள்ள பாஜக உள்ளிட்ட சங்க பரிவாரங்களின் வெறுப்பு அரசியலை இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துக. 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை பாஜக அரசு எவ்வித காரணமுமின்றி நிறுத்தி வைத்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்பதற்கு அச்சப்பட்டுத்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை பாஜக அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் மக்கள் நல திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி போதுமான அளவில் ஒதுக்கப்படாமல் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதனை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்றும் இம்மாநாடு இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் scheduled caste, scheduled tribes, other backward classes பிரிவினரின் இடஒதுக்கீட்டின் அளவு உயர்த்தப்பட வேண்டும் என்றும் இந்த மாநாடு இந்திய ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறது. வாக்குப்பதிவு எந்திரங்கள், EVM வாக்குப்பதிவு எந்திரங்கள் மூலமாக நடத்தப்படும் தேர்தல் முறை மீது ஏற்கனவே மக்கள் அவநம்பிக்கை கொண்டுள்ளனர்.
இப்போது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த சூழலில் 2024 பொதுத் தேர்தல் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை முற்றாக தகர்ந்து விட்டது. எனவே 2024 பொதுத் தேர்தலை இப்போதுள்ள முறையில் வாக்குப்பதிவு எந்திரத்தால் நடத்தக்கூடாது. 100% வாக்குப்பதிவு எந்திரங்களும் ஒப்புகை சீட்டு வழங்கும் எந்திரத்தோடு இணைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரும் தாம் அளிக்கும் வாக்குக்கு ஒப்புகை சீட்டை பெற்று அதை சரிபார்த்து வேறொரு பெட்டியில் இட வேண்டும். தேர்தல் முடிவானது அந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதன் அடிப்படையிலேயே அறிவிக்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு ஒன்றிய அரசையும் இந்திய தேர்தல் ஆணையத்தையும் வலியுறுத்துகிறது. இது மிக முக்கியமான தீர்மானம் தோழர்களே. தமிழ்நாட்டில் 40க்கு 40 நம் கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். செய்வீர்களா? 40க்கு 40 நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த ஒரு மாநிலத்தில் நாம் வெற்றி பெற்றால் அவர்களை விரட்ட முடியுமா என்று கேட்கலாம். விரட்ட முடியும். இங்க அவங்க என்ன முயற்சிக்கிறாங்கன்னா, கலைஞர் இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்ல, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். அது கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திமுக அரசுக்கு எதிராக வாளை சுருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். சனாதன கும்பலே, சங் பரிவார் கும்பலே, பாசிச பாஜக கும்பலே, நீங்கள் நினைக்கிற நாடு அல்ல தமிழ்நாடு. நீங்கள் நினைக்கிற மண் அல்ல தமிழ் மண். நீங்கள் நினைக்கிற போல விளையாடுவதற்கு, சடுகுடு விளையாடுவதற்கான களம் இல்லை தமிழ்நாடு. இது சமூக நீதிக்கான மண், இது சிறுத்தைகளுக்கான மண். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் பாஜக பருப்பு வேகாது. தோழர்களே, அவர்கள் வட இந்திய மாநிலங்களில் இருக்கிற அப்பாவி இந்துக்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஏமாற்றிவிட முடியும். தமிழ்நாட்டிலே சாவர்கரை பற்றி உங்களால் பேச முடிகிறதா? நாத்துராம் கோட்சேவை பற்றி பேச முடியுமா? ஹெட்கேவாரை பற்றி பேச முடியுமா? கோல்வாக்கரை பற்றி பேச முடியுமா? அதனால் தான் போய் சாமி ஜெகஜானந்தாவுக்கு விழா எடுக்கிறான். இந்த அப்பாவி பறையர்களை ஏமாற்றுவதற்கு, சிதம்பரம் வட்டாரத்தில் இருக்கிற ஆதி திராவிட பொதுமக்களை ஏமாற்றுவதற்கு நந்தருக்கு விழா, சுவாமி சகஜானந்தாவுக்கு விழா. யாரை ஏமாற்ற, யாரை ஏய்க்க?
அதனால் தான் நான் மேலவளவிலே சொன்னேன், எவனாவது பறையர் என்று சொல்லிக்கொண்டு ஊருக்குள் வந்தால் சும்மா விடாதீர்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் இந்த சனாதன கும்பல் ஒவ்வொரு சாதியிலும் பிழைப்புவாதி என்கிற கூலி கும்பலை பிடித்து வைத்திருக்கிறது. சோசியல் மீடியாவிலே எழுதுவதற்கு, திருமாவளவனை திட்டுவதற்கு, கண்டபடி அவதூறு பரப்புவதற்கு, ஏதோ பறையர்களுக்கு இதர தலித்துகளுக்கெல்லாம் இவர்கள் விடுதலை வாங்கி தருவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது இந்த தமிழ்நாட்டில் எடுபடாது. இங்கே இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டு வேண்டும் என்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இங்கே இருக்கிற பிள்ளைமார் ஓட்டு வேண்டும் என்பதற்காக வஉசி, இங்கே தமிழ் உணர்வு இருக்கிறது என்பதற்காக modi யிடம் திருக்குறளை கொடுத்து பேச தெரியாமல் படிக்க விடுவது. உயிரே போகிறது modi யின் உச்சரிப்பு. ஐயோ பாவம், தமிழ் சாகிறது, தமிழே செத்து போகிறது. அப்படி ஒரு வெட்கக்கேடான முயற்சி வேண்டுமா? உனக்கு இந்த தமிழுக்கு என்ன சம்பந்தம்? நீ ஏன் பேசுற? எனக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இங்க அவன் நாடகம் ஆடுறான், எல்லாருக்கும் விழா எடுக்கிறான், சாதி அடிப்படையில் பண்டிகைகள், நிகழ்ச்சிகள். தோழர்களே, இந்த ஏமாற்று வேலைக்கு, எத்து வேலைக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே நமக்கு இருக்கிறது. ஆகவே bjpயை வீழ்த்துவோம், சங் பரிவார்களை வீழ்த்துவோம், சனாதன சக்திகளை வீழ்த்துவோம், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிப்போம், india கூட்டணியை வெல்ல வைப்போம். வெல்லும் ஜனநாயகம்.